அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இது. அந்த செய்தியினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை தான் நீங்க பாக்குறீங்க. அல் ஜசீராவுடைய நியூஸ் இது. அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டா, காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய படைகள் தொடர்ச்சியாக அடி வாங்குறாங்க, தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க, மரண அடி அவர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை நாம் தொடர்ந்து சொல்லி வந்துகிட்டு இருக்கிறோம். இந்த செய்திகளுக்கு நடுவில் நேற்றைய தினமும் அவர்கள் சிக்கிக்கொண்டு எந்த அளவுக்கு சீரழிந்தார்கள் என்கிற பட்டியலையும் நம்ம போட்டிருக்கிற நேரத்தில் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலில் இருந்து இயங்கக்கூடிய மேரியூ நியூஸ் பேப்பர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. இந்த நியூஸ் பேப்பர்ல அவங்க என்ன சொல்லுகிற செய்தி என்னன்னு கேட்டா, அங்க இருக்கக்கூடிய, அதாவது காசாவுக்குள்ள இருந்து அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவத்துக்கு மத்தியில் ஒரு முக்கியமான நோய் பரவி கொண்டிருக்கிறது. அந்த நோயினால், அதாவது லீஷ்மேனியா என்கிற பேர்ல பரவக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறது. இது மணல்ல இருக்கக்கூடிய ஒரு வகையான கொசு கடிக்கிற காரணத்தினால வரக்கூடிய நோய் என்று சொல்றாங்க. இந்த லீஷ்மேனியா என்கிற நோயால பாதிக்கப்பட்டு பல டசன் கணக்கான இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினர் சிகிச்சைக்காக வேண்டி இஸ்ரேலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல மருத்துவமனைகளில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்று அவர்களுடைய மேரியோ நியூஸ் பேப்பரே இந்த செய்தியை போட்டிருக்கிறாங்க என்று சொல்லி அல் ஜசீரா சொல்லியிருக்கிறாங்க. அந்த கொசு கடிக்க, கொசுன்னா நம்ம ஊர்ல நொலும்புன்னு சொல்லுவோம், தமிழ்நாட்டில் கொசுன்னு சொல்லுவீங்க. இந்த நொலம்பு கடிக்கிறதுனால வரக்கூடிய ஆபத்து எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னா, அதனால் அந்த தோல் அலர்ஜி ஏற்பட்டு இந்த அளவுக்கு உண்டான பாதிப்புகள் கூட அதுல ஏற்ப, இதை பார்த்தீங்கன்னு சொன்னா பார்க்க சகிக்காம இருக்கும். அவ்வளவு பாரதூரமான உடம்பு முழுவதுமாக கொப்பளம் கொப்பளமாக வந்திருக்கும், சொரிய முடியாது, புண்ணு புண்ணாக தோன்றும். ஒவ்வொரு கட்டமாக வந்து உடம்பு முழுவதும் அது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல வாரங்களாகலாம் இதிலிருந்து குணமாகுவதற்கு என்று சொல்கிறார்கள். ஒழுங்கான மருத்துவம் இதற்கு செய்யப்படாவிட்டால் இந்த உடம்புல ஏற்படுகிற அடையாளங்கள் கூட மங்காமல் அப்படியே நின்றுவிடும் என்றெல்லாம் இது தொடர்பாக சொல்லக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இந்த நோயினால் டசன் கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மருத்துவமனை செய்திகளை கூட மறைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் அவர்கள் தரப்பிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுவே போதுமானவன். அவர்கள் பல விதங்களில் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கவலைக்குரிய ஒரு செய்தியை நாம் பார்த்துவிட்டு என்பதாக இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய கவலை தரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இவர் பாலஸ்தீனத்தினுடைய அமைச்சராக இருந்தவர், குறிப்பாக நன்கொடைகள், பாலஸ்தீனத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்கொடைகள் தொடர்பான அமைச்சராக செயல்பட்டவர். மட்டுமில்லாமல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய குப்பத்து சஹ்ரா இருக்குதா இல்லையா, அந்த குப்பத்து சஹ்ராவினுடைய இமாமாக பன்னெடுங்காலமாக செயல்பட்ட ஷேக் யூசுப் சலாமா என்கிறவர் இன்றைக்கு மத்திய சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடத்தப்பட்ட இஸ்ரேலுடைய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார் என்கிற கவலையான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இவர் சென்ட்ரல் காசா பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் இவர் மீது நடத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. இதெல்லாம் தெரியாம தப்பித்தவறி நடக்கிற தாக்குதல்கள் அல்ல. இஸ்ரேலை பொறுத்தவரையில இந்த ஹமாஸினுடைய தலைவர்களை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் தலைவர்களை எல்லாம் அவர்கள் திட்டமிட்டே தான் கொலை செய்திருக்கிறார்கள், கொலை செய்து கொண்டு வருகிறார்கள். ஷேக் சலாமா யூசுப் சலாமா அவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இவர் மீது விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அவருக்கு விமோசனத்தை கொடுக்க வேண்டும், அவருடைய மறுமை வாழ்வை வெற்றியான ஒரு வாழ்வாக மாற்ற வேண்டும் என்று நாம் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சம்பவம் நடந்து ஓரிரு மணி நேரங்கள் தான் ஆகிறது. ஒரு முக்கியமான செய்தியாக தற்போது தான் வெளியாகி இருக்கிறது. எனவே கண்டிப்பாக இதற்கு israel விலை கொடுக்க வேண்டி வரும். israel இதற்காக பழிவாங்கப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் நாம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தினுடைய ஒரு முக்கிய புள்ளி, பாலஸ்தீன மக்களுக்காக பன்னெடுங்காலம் குரல் கொடுத்தவர், பாலஸ்தீன மக்களுக்காக வெளிநாடுகளில் சென்று அந்த மக்களுடைய சுயாட்சிக்காக சுதந்திரத்திற்காக பேசிய ஒரு தலைவர். இவர் ஃபத்தாஹ் தரப்புல இருந்து ஒரு அமைச்சராக இருந்தால் கூட அக்ஸாவினுடைய இமாமாக இருந்து அந்த மிம்பர் மேடையிலே பாலஸ்தீன வெற்றிக்காக பலவிடுத்தம் குரல் கொடுத்த ஒருவராக இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு ஷேக் யூசுப் சலாமா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய மரணத்திற்கு என்ன விலையை israel கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கண்டிப்பாக அவர்கள் இதற்காக விலை கொடுக்க வேண்டி வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு அநியாயத்தையும் இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள். குழந்தைகளை கொல்லுகிறது போல, பெரியவர்களை கொல்கிறது போல தலைவர்களையும் கொல்லுகிற திட்டத்தில் ஹமாஸினுடைய இராணுவ தளபதிகளை, ஹமாஸினுடைய தளபதிகளை கொல்வதற்கு வக்கில்லாமல் அலைந்து கொண்டு சின்வாருடைய ஷூவையும் சென்வாருடைய செருப்பையும் தேடிக்கொண்டு திரிகிற கேவலமான அரசாங்கம் இன்றைக்கு அக்ஸாவினுடைய முன்னாள் இமாமை கொன்றிருக்கிறார்கள். அவர் ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது.